அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி வள்ளல் பெருமான் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 2. பரசுகம் தன்மயம் சச்சிதானந்த மெய் பரம ஏகாந்த நிலையம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடலுடைய மெய்ஞான விளக்கம். பரசுகம் மேலான சிறப்புடைய இன்பமாம். பரம் என்றால் உயர்வு, அபரம் தாழ்வு, கீழானது. உலகில் கண் முதலான பொறி வாயில் தூய்க்கின்ற இன்பத்தை உண்மை என்று கருதி முயன்றும் பெற்றும் முடிவில் ஏமாற்றமும் துன்பமும் அடைந்து வீண் போகின்றார்கள். புல இன்ப மன மயக்க உணர்ச்சியே சுகம்போல் தோன்றி விரைவில் மறைந்து போவதும், அகத்தே அருள் அனுபவத்தில் இயல்பாக தோன்றி நிலைத்து விளங்குவது மெய் இன்பமாகும். கடவுள் நித்தியானந்த சுரூபியாக இருக்கின்றதை சுட்டுகின்றது இந்த பரசுகம் என்ற சொல். உலகறிந்த இவ்வுலக இன்பம் எல்லாம் இக இன்பம் என்பார் வள்ளல் பெருமான். இக இன்பம் என்பதும் சிற்றின்பம் என்பதும் உண்மையில் இன்பமே அல்ல. மனோபோதை உணர்வே இவற்றுக்கு மேலான மெய்யின்பம். அக இறை ஒளி பொருந்தி நின்று பிறருக்கு உயிர் விளக்க, அறிவு விளக்க அன்பு செயல் புரிகின்ற போது உள் உவ வகையாக விளைவு கொண்டு விளங்குவதுதான் உண்மை இன்பமாகும். இந்த மெய் இன்பம்தான் இங்கே பரசுகமாக பகரப்படுகிறது. தன்.